வணக்கம். இப்போ நாம Thirukkural முப்பத்தி ஒன்னாவது அதிகாரம்
பார்க்கலாம்.
வெகுளாமை பார்க்கலாம்.
ம்.
Thirukkural முப்பத் Thirukkural அதிகாரம் முப்பத்தி ஒன்னு வெகுளாமை.
சத்தமா. Very good.
செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து காக்கிலன் காவாக்காலன்.
Very good.
செல்லாடத்து சினம் தீது செல்லிடத்தும் இல் அதனினும் தீய பிற.
Very good.
மரத்தை வெகுளிய யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனால் வரும்.
Very good.
நகையும் உவகையும் கொல்லும் சினத்தை பகையும் உளவோ பிற.
சினத்தின்.
சினத்தின் பகையும் உளவோ பிற.
ம் மறுபடியும். நகையும்.
நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற.
ம்.
தன்னைத்தான் காக்கின் சினம் காக்கா காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம்.
Very good.
சினமென்னும் சிறந்தாரை கொல்லி இனமென்னும் ஏமப் புணையைச் சுடும்.
Very good.
சினத்தை பொல்லென்று கொண்டவன் கேடு நிலத்தரை நிலத்தரைநன் கைப்பிழையாதற்று.
Very good.
இணரலி தோய்வன இன்னா செயினும் புணரின் வெகுளாமை நன்று.
Very good.
உள்ளியது எல்லாம் உடனெய்தும் உள்ளத்தால் உள்ளாம் வெகுளியெனின்.
Very good.
இறந்தார் இறந்தார் அணையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை.
ம். ம்.
நன்றிகள்.
Thank you.